ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சப்பாத்திக்கு kudaimilagai gravy பண்ணுவோம். அதுக்கு அடுப்பில் குக்கரை வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் 2 பல்லாரியை நான் குறுக்க நறுக்கி வச்சுருக்கேன். அதை நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு, ரொம்ப வதங்காமல் வெங்காயம் ஓரளவு லைட்டாக வதங்கவும் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிடுவோம். 4 சின்ன தக்காளி, தக்காளி நல்லா வதக்கிடணும். இப்போது கிரேவிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு தான் வதக்கணும். இப்போ நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஓரளவு நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போது மசால் போட்டுக்கலாம். ஒரு கரண்டி வீட்டில் அரைச்ச மசால் ஒரு கரண்டி, ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா. இது நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். இப்போ நான் குடமிளகாவை ஒரு பெரிய சைஸாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கு. சிறுசாக கட் பண்ணாமல் கொஞ்சம் மீடியமாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எடுத்து சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். இப்போ அந்த மசாலா நல்லா அந்த காயில் நல்லா பிடிக்கட்டும். நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அந்த மசாலா அப்போ தான் அந்த குடமிளகாலாம் சேரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 2 செகண்ட் நல்லா வதங்கிருச்சு. வதங்கவும் குக்கரில் உருளைக்கிழங்கு 3 விசில் மட்டும் எடுத்திருக்கேன். ரொம்ப வேகக்கூடாது, முக்கால் பதத்தில் வெந்தால் போதும். முக்கால் பதத்தில் வந்து அந்த உருளைக்கிழங்கு நல்லா பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சு அதையும் போட்டு நல்லா மசாலோட கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா வெந்துருச்சுன்னா மாவாயிரும். அதனால் முக்கால் பதம் வெந்தாலே போதும் உருளைக்கிழங்கு. ஏன்னா இது நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். அதனால் ஒரு 3 விசில் வச்சு இறக்குனாலே கரெக்டாக இருந்துச்சு. நல்லா அந்த காயோடு நல்லா மசாலா நல்லா இதாகிக்கிடுச்சு. இப்போது அந்த கிரேவிக்கு தகுந்த நம்ம தண்ணி ஊற்றிக்கிடலாம்.
தண்ணி ஊற்றி நல்லா கிளறி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் மட்டும், ரொம்ப வைக்கக்கூடாது. ஒரு விசில் வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் வச்சு இறக்கியாச்சு. இப்போது அதுக்கு கடலை மாவு, அந்த கிரேவிக்கு தகுந்த கொஞ்சம் கடலை மாவு போட்டு நல்லா தண்ணியில் கலந்து அதில் ஊற்றிக்கலாம். இந்த ஒரு விசில் வச்சு இறக்கியிருக்கோம். இப்போது இந்த கடலை மாவு ஊற்றிக்கலாம். இப்போ 2 செகண்ட் மட்டும் லைட்டாக கொதிச்சா போதும். ஏன்னா கடலை மாவு ஊற்றிருக்கோம்ல, அதனால் ஒரு 2 செகண்ட் நல்லா கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.